ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். விரஜயுவதிகிரைவம் பிராப்திய லாபான் முனீந்திரே விலபதி கதமேவம் கித்யதே தேகபாதே பவதி தவ யதிஷ்டம் கிருஷ்ணபுரியாம் ஸ்திதம் மாம் பஜ சுகமிதி வாச்சா சாந்திமான் சாஸ்தி நஸ்தது. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில ஒன்பதாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி மாலை நன்னின்னு தொடங்கும் பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இதில் உள்ள பத்து பாசுரங்களிலும் நம்மாழ்வார் நமக்கு முக்தி அளிப்பதற்காக திருக்கண்ணபுரத்தில் சௌரிராஜனாக எம்பெருமான் காத்திருக்கிறான் என்பதை உணர்த்தி வருகிறார். அதிலே எட்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் காண உள்ளோம். ஒவ்வொரு பாட்டிலும் இதுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்றார், ஏன் நமக்காக பெருமாள் காத்திருக்கார். அதுல எட்டாம் பாட்டுல சொல்லும் காரணம் என்னன்னா, பகவான் ரொம்ப எளிமை மிக்கவர், ரொம்ப எளிமையானவர். அவர் ரொம்ப பெரியவர் தான். வைகுண்டத்துல நித்தியசூரிகளுக்கு நாதனா ஜம்முன்னு ஆதிசேஷன் மீது பிராட்டிமாரோடு இருக்கக்கூடியவர், உலகத்தை எல்லாம் ஆள்பவர், படைத்து காத்து அழிப்பவர், எல்லாம் சரிதான். ஆனா அவ்வளவு சக்தி மிக்க பகவான் எளிமையும் நிறைந்தவர், நம்மோடு கலந்து பழகக்கூடியவர். அதற்காகத்தான் அந்த எளிமையினால்தான் திருக்கண்ணபுரத்துல ஒரு பக்தன் வரமாட்டானா, இன்றா நாளையா என்று வரப்போகிறான் என்று நமக்காக காத்திருக்கிறார்னு தெரிவிக்கிறார். எட்டாவது பாசுரம் உங்கள் மனத்திரையிலே காட்சி. ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் புளிய மரத்தடி. அங்கிருந்து மானசீகமாக புறப்படுகிறார் நம்மாழ்வார். நேர காவிரிக்கரை, திருக்கண்ணபுரம், கண்ணபுர நாயகியின் கேழ்வனாகிய சௌரிராஜ பெருமாளுடைய திருவடிவாரத்தை அடைகிறார். நமக்காக எம்பெருமான் காத்திருக்கிறான் என்பதை அவனருளாலே உணர்கிறார், அதை நமக்கும் உணர்த்துகிறார். இப்போ நாம நம்மாழ்வார்ட்ட ஒரு கேள்வி கேட்டோம். சுவாமி, பெருமாளையே விரும்பி வரணும், அவரே எல்லாம் கொடுப்பார், எல்லாம் சொல்றேன். ஆனா வாழ்க்கையில எங்களுக்கு பார்த்தா கஷ்டம் மேல கஷ்டமா வருது. இந்த சௌரிராஜ பெருமாளை வழிபட்டால் எங்கள் கஷ்டம் தீருமான்னு கேட்டோம். நம்மாழ்வார் பதில் சொல்றார், கஷ்டம் மட்டும் இல்ல, கஷ்டத்தையும் அவசியம் பெருமாள் தீர்ப்பார். அந்த கஷ்டத்துக்கு ஆணிவேராக இருக்கக்கூடிய பிறவி பிணியையே போக்கிடுவார் சௌரிராஜ பெருமாள். ஏன்னா ஒரு குறள் சொல்றா பாருங்க, நோய் நாடி நோய் முதல் நாடின்னு. நோயை நீக்கினால் மட்டும் போதாது, அந்த நோய்க்கு எது காசேட்டிவ் ஃபேக்டர், காரணம் என்னன்னு பார்த்து அந்த காரணத்தையும் சரி செய்தால்தான் மீண்டும் நோய் வராமல் இருக்கும். இப்போ ஒண்ணும் இல்லை, ஒருத்தருக்கு ஆஸ்துமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஆஸ்துமாவுக்கு மட்டும் டெரிஃபிலின், சால்பியூட்டமால் இப்படியே மருந்து கொடுத்துட்டு இருந்தா சரி, அப்போதைக்கு அந்த சிம்டம்ஸ் அறிகுறிகள் குறையும். ஆனா அவருக்கு எதுக்கு அலர்ஜி, எதனால ஆஸ்துமா வந்தது, ஒருவேளை வீட்டுல யாராவது சென்ட் அந்த மாதிரி யூஸ் பண்றாங்களா, அல்லது ஏசி ஒத்துக்கலையா, என்ன காரணம்னு பார்த்து அதை அட்ரஸ் பண்ணிட்டா திரும்ப ஆஸ்துமா வரக்கூடிய ஃப்ரீக்குவன்சி அப்பதான் நம்ம குறைக்க முடியும். அப்ப சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது வேற, பிரிவென்ஷன் ஆஃப் the சிம்டம்ஸ்ங்கிறது வேற, ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? அப்ப பெருமாள் என்ன பண்ணுவாராம், இந்த கஷ்டத்தையும் போக்குவார். இந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஆணிவேராக இருக்கக்கூடிய நோய் முதலாகிய பிறவி பிணியையே போக்குவார். வந்து வழிபடுங்கள் என்று அழைக்கிறார் நம்மாழ்வார். அதுதான் எட்டாவது பாசுரம். வாருங்கள், பாசுரத்தை அனுபவிப்போம். அணியன் ஆகும் தனதாள் அடைந்தார்க்கு எல்லாம் பிணியும் சாரா பிறவிகெடுத்து ஆளும் மணி பொன் ஏய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் பணிமின் நாளும் பரமேட்டி தன் பாதமே. அணியனாகும் தனதாள் அடைந்தார்க்கு எல்லாம் பிணியும் சாரா பிறவிகெடுத்து ஆளும் மணிபொன் ஏய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் பணிமின் நாளும் பரமேட்டி தன் பாதமே. எம்பெருமான் எப்படிப்பட்டவன்னா ரொம்ப எளியவன். எவ்வளவு எளியவன்னா அணியன். அணியன்னா பொதுவா தமிழ்ல அணி என்று சொன்னால் அருகில் இருப்பவன் அர்த்தம். ஆனா இந்த இடத்துல அணியன் அப்படின்னா ரொம்ப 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 எளிமை மிக்கவர். போன பாட்டிலேயே பார்த்தோமே, கையாள் போல, சர்வன்ட் போல, நாம ஏவினதெல்லாம் செய்யக்கூடியவர். அவர் திருவடிவாரத்துக்கு கீழே நாம உட்கார்ற வரைக்கும் அவர் பாஸா இருப்பார், நாம ஏவலாளா இருப்போம். ஆனா அவர் திருவடிக்கு கீழே போய் நாம உக்காந்துட்டோம்னா நம்மளை தூக்கி மேல வச்சுட்டு அவர் கீழே இறங்கிடுவாராம். அதான் அணியன் ஆகும். அணியன் அப்படின்னா கையாளாக, ஆகும் அப்படின்னா ஆகி விடுகிறான்னு அர்த்தம். இது அப்படியே மகாபாரதத்துல பாக்குறோம். அர்ஜுனன் கண்ணன் திருவடிவாரத்துல உட்கார்றதுக்கு முன்னாடி துவாரகையில கிருஷ்ணன் பள்ளி கொண்டிருக்கிறான். கண்ணனுடைய உதவியை நாடி முதல்ல துரியோதனன் வந்தான், தலைமாட்டுல உக்காந்தான். அடுத்து அர்ஜுனன் வந்தான், திருவடிவாரத்துல உக்காந்தான். இது வரைக்கும் கிருஷ்ணன் பாசா இருந்தான், அர்ஜுனன் சர்வெண்டா இருந்தான். ஆனா அர்ஜுனன் எப்ப திருவடிவாரத்துல வந்து உக்காந்தானோ அப்படியே ரோல் மாறி எடுத்து அர்ஜுனனை பாஸ் ஆக்கிட்டான், கிருஷ்ணன் அணியன் சர்வெண்ட் ஆயிட்டான். உனக்காக நான் தூது போறேன்னு தூது போனான். மகாபாரத யுத்தம் நடக்கும்போது அர்ஜுனனை தூக்கி பேசஞ்சர் சீட்ல மேல உட்கார வச்சுட்டு டிரைவர் சீட்ல பார்த்தசாரதியா கிருஷ்ணன் கீழே உட்கார்ந்தான். அப்போ அணியன் ஆகும், அப்படி எளியவனாக ஆகிவிடுகிறான். யாருக்கு? தன தாழ். தனனா தன்னுடைய, தாழ்னா திருவடிகள், தன தாழ் தன் திருவடிகளை அடைந்தார்க்கு எல்லாம் சரணமாக அடைந்திருக்கும். எல்லாம்னா அத்தனை பேருக்கும் அர்த்தம். அப்ப தன தாழ் அடைந்தார்க்கு எல்லாம், தன்னுடைய திருவடிகளை அடைந்த எல்லாம்னா அத்தனை பேருக்கும் அர்த்தம். இது எதுக்கு இங்க எல்லாம்? எல்லா பாட்டிலையும் பாருங்களேன், ஒரு எல்லாம் எல்லாம்னு வந்துட்டே இருக்கும். அது சும்மா போடல ஆழ்வார், அந்த எல்லாம்க்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இதுல யாரையுமே நாம விதிவிலக்குன்னெல்லாம் ஒதுக்கி எல்லாம் வைக்க கூடாது. எப்படிப்பட்டவர் பெருமாள் திருவடிவாரத்துல வந்து உக்காந்தாலும் அவரையும் மேல உட்கார வச்சுட்டு தான் கீழே போயிடுவானா பகவான். இந்த அர்ஜுனனை விட்டுடுங்க, நம்பிள்ள ஈட்டுல இன்னொரு உதாரணம் காட்டுறார் ஸ்ரீராமாயணத்திலேருந்து. தொய் கிஞ்சித் சமாபன்னே கிம் காரியம் சீதையா மமா என்னுமா போலேன்ட்டார்.
அது என்ன கிம் காரியம் சீதையா மமானா எங்கன்னா, அது உபன்யாசகருக்கு என்ன வேலை, நாம போய் இஆர்சி எடுக்கணும் இல்லையா? இது எங்க வருதுன்னா ஸ்ரீராமாயணத்துல யுத்த காண்டத்துல வருது. ராமபிரான் சேது பாலம் அமைத்து வானர சேனையோடு இலங்கைக்குள்ளே நுழைந்து விடுகிறான். இலங்கையில சுவேல மலைன்னு ஒரு மலை, அந்த மலை உச்சியில போய் வானர சேனை முகாமிடுகிறது. அந்த பக்கம் திரிகூட்டம்னு ஒரு மலை, அந்த மலை உச்சியில ராவணனுடைய அரண்மனை. அதோட பால்கனியில ராவணன் நின்னு, ஓ வானர சேனை வரதா அப்படின்னு எட்டி பார்த்துட்டு இருக்கான். பத்து தலை ராவணன் திரிகூட்ட மலைக்கு மேல பால்கனியில நிக்கிறான். சுக்ரீவன் இங்க வானர சேனையோடு ராமன் லக்ஷ்மணர்களோடு சுவேல மலைக்கு மேல நிக்கிறான். இங்க இருந்து சுக்ரீவன் ராவணனை பார்த்தான். ஓ பத்து தலை இவன் தானே அந்த ராவணன். போர் மறுநாள் தான் தொடங்க போறது, அங்கதானே இன்னும் தூது போல. ஆனா முந்தைய நாள் மாலைய சுக்ரீவன் என்ன பண்றான், சுவேல மலையில் இருந்து திரிகூட்ட மலை உச்சிக்கு தாவி நேரா போய் ராவணனை தாக்கி ரெண்டு பேரும் ஒண்டிக்கு ஒண்டி மல்யுத்தம் புரிகிறார்கள். அப்ப ராவணன் தலையில உள்ள பத்து கிரீடங்களையும் அடிச்சு தள்ளி அதில் உள்ள ரத்தனங்களை எடுத்துட்டு ராமன்ட்ட திரும்பி வரான் சுக்ரீவன். அப்போ ராமன் பதறி போய் சுக்ரீவன்ட்ட சொல்றான், சுக்ரீவா நீ ராவணனை ஜெயிச்சுட்டு வந்த, இந்த முடிமணிகளை பறித்து வந்தாய், அதெல்லாம் அப்புறம்டா. ஆனா என் ஆருயிர் நண்பனான உனக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டிருந்தா நான் என்ன பண்ணுவேன்? தொயி கிஞ்சித் சமாபன்னே சுக்ரீவா, நீ தனியாக ராவணனோடு போரிட போனாயே, ஒருவேளை ராவணன் தாக்கி உன் உயிர் பிரிந்திருந்தால் கிம் காரியம் சீதையா மம, அதுக்கப்புறம் சீதையை அடைந்தாலும் எனக்கு அது பிரயோஜனம் இல்லாம போயிருக்கும்ட்டான். அப்போ சீத்தை மீது எவ்வளவு அன்பு வச்சிருக்கானோ அதை விட சுக்ரீவன் மீது அன்பு வைத்து நீ போயிட்டன்னா நான் சீதையை அடைந்து என்னத்தடா காண போறேன்னா. அப்போ நண்பன் பக்தனாகிய சுக்ரீவனுக்கு மேல பிராட்டி கூட வேண்டாங்கிறான் பகவான். அதுதான் அணியனாகும், அவ்வளவு எளியவனாக ஆகிறான். தன தாழ் அடைந்தார்க்கு, தன் திருவடிகளை அடைந்த எல்லாம் அத்தனை பேருக்கும், அது ஒரு குரங்காக இருந்தாலும் சரி, அவ அத்தனை பேரிடத்திலும் எளிமை மிக்கவனாக இருக்கிறான் பகவான். மேலும் அப்படி திருவடிகளை அடைந்தவாளுக்கெல்லாம் கஷ்டத்தையும் போக்குவார், கஷ்டத்துக்கு காரணமான கர்மாவையும் போக்குவார். பிணியும் சாரா பிறவி கெடுத்து ஆளும். இந்த இடத்துல பிணினா வியாதின்னு அர்த்தம் இல்லை. அப்கோர்ஸ் பிணிங்கிறது பொதுவா வியாதியை குறிக்கும், இங்கே கஷ்டங்களை குறிக்கிறது. பிணியும் வியாதி போன்ற கஷ்டங்கள் எல்லாம் சாரா, சார்தல்னா நம்மை வந்து நெருங்குதல்னு அர்த்தம். சாரா அப்படின்னா நம்மை நெருங்கவே நெருங்காது, எந்த கஷ்டமும் நம்மை நெருங்காதபடி பகவான் பார்த்து கொள்வான். பிணியும் சாரா, ஒரு கஷ்டமும் ஒரு வியாதியும் ஒருவித தடங்களும் நம்மை சாரவே சாராது, நெருங்கவே நெருங்காது. அது மட்டுமா, அது வெறும் சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் மாதிரி, ஃபீவர் வந்ததுன்னா டோலோ சிக்ஸ் பிப்டி கொடுக்குற மாதிரி. ஆனா எந்த இன்ஃபெக்ஷன்னு பார்த்து கரெக்டா அதுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும் இல்லையா, அதையும் பகவான் கொடுப்பானா. பிறவி கெடுத்து, இந்த எல்லா கஷ்டத்துக்கும் எதுப்பா காரணம்? இந்த பூமியில நாம மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இறத்தல், சம்சாரம்னு பிறவி பிணியில இருக்கோம். அதனாலதானே அடுத்தடுத்து கஷ்டம் வருது. அதனால பகவான் என்ன பண்றான், கஷ்டத்துக்கெல்லாம் காரணமான பிறவி, பிறவி என்னும் துயரையே கெடுத்துனா போக்கின்னு அர்த்தம். அப்ப பிறவி கெடுத்து பிறவி பிணியையே போக்கி கொடுத்து விடுகிறார். அப்ப பிணியும் சாரா சாதா வியாதியும் நெருங்காதபடி பாத்துக்கிறார். பிறவி கெடுத்து பிறவி பிணிங்கிற வியாதி, சம்சார வியாதி, அதையும் போக்கி கொடுக்கிறார். போக்குவதோடு மட்டுமில்லாமல் ஆளும், ஆளும்னா நம்மை ஆண்டு அடிமை கொள்கிறார், தன் திருவடிகள்ல அடிமையாக சேர்த்துக் கொள்கிறார். ஏன்னா வெறும்ன பிறவி பிணியை மட்டும் போக்கிடுறேன், நீ ஆத்மா தன்னைத்தானே கைவல்யத்துல போய் அனுபவிச்சுக்கோ, அப்படி செய்ய மாட்டாராம். ஆளும் ஆண்டு தன் திருவடிக்கு கீழே நம்மை தொண்டர்களாகவும் சேர்த்துக் கொள்வார். அப்போ பிணியும் சாரா கஷ்டங்களையும் போக்கிடுறார், பிறவி கெடுத்து பிறவி பிணியையும் போக்குவார். ஆளும் நம்மை ஆண்டு தன் திருவடிக்கு கீழே அடிமையாகவும் ஈடுபடுத்திக் கொள்வார். இத்தனையும் பண்ணக்கூடியவர் யாருன்னா திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள். மணி பொன் எய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம். மணி என்றால் ரத்னம், பொண்ணுன்னா தங்கம், மணி பொன், ரத்னமும் தங்கமும், எய்ந்தன்னா இழைத்தன்னு அர்த்தம். மதில் அப்படின்னா மதில் சுவர். மணி பொன் எய்ந்த மதில் சூழ்னா திருக்கண்ணபுரத்துல உள்ள மதில் சுவர்லாம் இருக்கே, அதை மணி என்னும் ரத்னத்தாலும் பொன் என்ற தங்கத்தாலும் ஏய்ந்த இழைக்கப்பட்ட மதில்கள் அது சூழ்ந்த திருக்கண்ணபுரம் என்னும் க்ஷேத்திரம். அங்கேதான் எழுந்தருளி இருக்கிறார் சௌரிராஜன். அவர் தான் கஷ்டத்தை போக்குவார், பிறவி பிணியை போக்குவார், ஆண்டு அடிமை கொள்வார். போய் வணங்குங்கள். பணிமின் நாளும் நாளும்னா ஒவ்வொரு நாளும் தினந்தோறும், பணிமின் அப்படின்னா பணிந்து அவர் திருவடிகளை வணங்கி அவரை வழிபடுங்கள் அப்படின்னார். உடனே நாம ஒரு கேள்வி கேட்டோம், எல்லாம் சரிதான், பெருமாள் வந்து தன் திருவடிக்கு கீழே ஒருத்தன் வந்துட்டான்னா அவன்கிட்ட ரொம்ப எளிமையாக இருக்கிறார். சுக்ரீவன் அர்ஜுனன் ரெண்டு உதாரணம் சொன்னீர்கள். அதுக்கப்புறம் கஷ்டத்தை போக்குவார், பிறவி பிணியை போக்குவார், எல்லாம் சரிதான், ஆண்டு அடிமை கொள்வார், சந்தோஷம்தான். ஆனா இந்த ரத்னமும் பொன்னும் வடித்து மதில்கள் கட்டப்பட்ட திருக்கண்ணபுரத்துல இருக்காருங்கிறே, திருக்கண்ணபுரத்துல நாங்களும் போய் பெருமாளை சேவிச்சோம். அவர் ஏதோ விக்கிரக வடிவில இருக்கார், அவராலேயே இங்க அங்க நகர முடியல. அவருக்கே பிரசாதம்னா அர்ச்சக சுவாமி தான் கொண்டு வந்து சமர்ப்பிக்க வேண்டியிருக்கு. மடப்பள்ளியில பரிச்சாரகர் தெளிக பண்றார், அதை வாங்கி அர்ச்சக சுவாமி கொண்டு வந்து சமர்ப்பிச்சா அர்ச்சகர் எடுத்து கையால அவர் திருவாயில சேத்தா வேணா பெருமாள் அமுது செய்யறார். இப்படி அவரே இன்னொருத்தரை நம்பி டிபெண்டா இருக்கார். திருக்கண்ணபுரம் பெருமாள் இதெல்லாம் பண்ணுவாருங்கிறத எப்படி ஒத்துக்கிறது? இப்போ வைகுண்டநாதன் பண்ணுவார்னா ஒத்துக்கலாம், ஏன்னா அங்க அவர் சுதந்திரமா நான் நான் வச்சதுதான் சட்டம்ங்கிற மாதிரி இருக்கார். ஆனா திருக்கண்ணபுரத்துல அர்ச்சக பராதீனன்னு இருக்கார். அது மட்டும் இல்ல, பெருமாளுக்கு ஒரு புஷ்பமாலை வேணும்னா நாம வாங்கிட்டு போய் சாத்தினாதான், நாம போய் சாத்தலைன்னா புஷ்பம் இல்லாம கூட பெருமாள் இருக்கார். அவரை போய் அவர் தான் எல்லாம் வல்லவர், உங்க கஷ்டத்தெல்லாம் போக்குவார், பிறவி பிணியை போக்குவார்னா ஒருத்தர் வேடிக்கையா கேட்டாராம், அவர் கஷ்டத்தை முதல்ல யார் போக்குறது, கோவில்லயே ஆயிரம் கஷ்டம் இருக்கேன்னா. நம்மாழ்வார் சொன்னார், தயவு செஞ்சு அப்படி புரிஞ்சுக்காதீங்கோ, அவன் எளிமையால் அப்படி வந்து எழுந்தருளி இருக்கார். இப்போ ராமாவதாரத்துல சீத்தையை காணுமே, சீத்தை எங்க இருக்கான்னு தெரியலையேன்னு ராமன் அழுதான்னா ராமனுக்கு சீத்தை எங்க இருக்கான்னு தெரியலன்னு அர்த்தம். ஜட்டாயுவுக்கு அர்ச்சிராதி மார்க்கத்தை காட்டி வைகுண்டத்துக்கே அனுப்பி வச்ச ராமனுக்கு சீத்தை எங்க இருக்கான்னு தெரியாதா? அப்புறம் ஏன்பா அப்படி செஞ்சார்னா அது அவதார தசை. கிருஷ்ணனை யசோதை உரலோடு கட்டி போட்டா கட்டுண்டு கிடந்தார். அச்சோ இவருக்கு இந்த கட்டையே அவிழ்க்க தெரியாதான்னா பிறவி பிணிங்கிற கட்டையை அவிழ்க்க தெரிஞ்சவருக்கு, வசுதேவர் கையிலே கம்சன் போட்ட இரும்பு விலங்கை அறுக்க தெரிந்தவருக்கு, யசோதை கட்டின கயரா இருக்க தெரியாதா? அது எளிமையால் கட்டுண்டு இருந்தார். அது போல அர்ச்சாவதாரம்னு கோவில் கொள்ளும் போது அர்ச்சகருக்கு கட்டுப்பட்டவனாக தன் எளிமையால் அப்படி அமைச்சுக்கிறார். ஏன்னா அவரே எல்லாம் பண்ணிட்டா மொத்தமாவே நாம அவரை கண்டுக்க மாட்டோம். நாம சமர்ப்பித்தாதான் மாலைன்னு ஏன் அவர் அப்படி இருக்காருன்னா, அதை பார்த்தா அச்சோ பெருமாள் ஒரு மாலை இல்லாம இருக்காரே, ஒரு பூவை மாலையாக தொடுத்து சமர்ப்பிப்போங்கிற எண்ணம் நமக்கு வரும் இல்லையா? ஐயோ பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும், நான் இல்லைன்னா பெருமாளை யார் பார்த்துப்பா, அபிமானம் வரும் இல்லையா? அதற்காக வந்திருக்காரே ஒழிய சக்தி இல்லாம இல்ல. பரமேட்டின்னார். பரமேட்டி அப்படின்னா முழு சக்தி நிறைந்த மிகவும் உயர்ந்தவன் அர்த்தம். பரமேஷ்டிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை. அந்த பரமேட்டி என்பதைத்தான் தமிழிலே பரமேட்டி என்று ஆழ்வார் பாடுகிறார். அவன் பரமேட்டி, ரொம்ப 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 உயர்ந்தவன், அனைத்து சக்திகளும் நிறைந்தவன். வைகுண்டத்துல உள்ள பெருமாளுக்கு எவ்வளவு சக்தி உண்டோ அதே சக்தி திருக்கண்ணபுரத்திலும் அவனுக்கு உண்டு. சில இடங்கள்ல அதை வெளிப்படுத்தாம இருக்காருங்கிறதுக்காக சக்தி இல்லைன்னு நினைக்காதீங்க. அந்த சக்தியே இல்லாம இருந்தா அப்புறம் அர்ச்சாவதாரம்னு கோவில் கொண்டதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடுமே. முழு சக்தி உண்டு. பரமேட்டி தன் பாதமே, தைரியமாக அவருடைய பாதத்தை வணங்குங்கள். பரமேட்டி தன் மிகவும் உயர்ந்தவனாகிய பகவான், பரமேட்டினா ரொம்ப உயர்ந்தவர், அவருடைய பாதமே. அந்த பாதங்கள் எப்படிப்பட்ட பாதம்? நித்திய சூரிகள் வணங்கக்கூடிய திருவடிகள் பாதங்கள். பாதமே, அதே பாதங்களை பணிமின் நாளும் நீங்களும் வழிபடுங்கள். அது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். நித்திய சூரிகள் எந்த திருவடிகளை வணங்குறாளோ அதே திருவடிகளை வணங்கும் பாக்கியம் நமக்கும் கிடைக்கிறதே. அப்ப பணிமின் நாளும் தினந்தோறும் வழிபடுங்கள். பரமேட்டி தன் பாதமே, ரொம்ப உயர்ந்த பெருமாளுடைய திருவடிகளை, நித்திய சூரிகள் வணங்கும் திருவடிகளை நீங்களும் வழிபடுங்கள். பிறவி பிணியோடு சேர்த்து எல்லா கஷ்டங்களையும் போக்கிடுவார்னு சொல்வதுதான் எட்டாவது பாசுரம். அணியனாகும் தன தாழ் அடைந்தார்க்கு எல்லாம் பிணியும் சாரா பிறவிகெடுத்து ஆளும் மணிபொன் எய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் பணிமின் நாளும் பரமேட்டி தன் பாதமே. தன் திருவடியை யாரெல்லாம் அடைந்தார்களோ அத்தனை பேரிடத்திலும் பகவான் ரொம்ப எளியவனாக கையாளாக இருப்பான். அது மட்டும் இல்ல, அவர்களுடைய கஷ்டங்களையும் பிறவி பிணியையும் போக்குவான். தனக்கு அடிமைகளாக்கி அவர்களை ஆண்டு அடிமை கொள்வான். மணியும் பொன்னும் இணைந்து செய்யப்பட்ட மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரம் கஷேத்திரம், அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய பரமேட்டி ரொம்ப உயர்ந்த பெருமாள், அவர் திருவடிகளை தினந்தோறும் வழிபடுங்கள்ங்கிறது பாட்டின் கருத்து. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். சர்வேஷாம் ஸ்வம் பவதி சரணௌ சம்ஸ்ரிதானாம் விதேயா ரக்ஷத்யாதி பிரபிருதி ச வினா சம்ஸ்ருதிம் சம்விநாஷ்ய ரக்தை ஸ்வர்ணை ரச்சிதவர்ண வியாப்திமத் கிருஷ்ணபுரியாம் நித்யம் நித்யம் நமத பரமே ஸ்தாயினః பாதமேவா. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். He is very humble towards those who resort to his feet. He will remove our sufferings as well as worldly existence and make us his servants. Worship the feet of the Supreme Lord of Tirukkannapuram every day, where compounds are built with gems and gold என்பது இதற்கான ஆங்கில வடிவம்.
இனி இதற்கு அடுத்த பாசுரம், நம் பாபங்களை எப்படி போக்குவார் பகவான். இந்த பாட்டுல எல்லா கஷ்டத்தையும் போக்குவார், பிறவி பிணியை போக்குவார்ன்றார். இந்த பாபங்களை எப்படி போக்குவார்ங்கிறதுக்கு நம்மாழ்வார் ஒரு ஃபார்முலா சொல்ல போறார். என்ன ஃபார்முலான்னு அடுத்த பாசுரத்தில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
அணியனாகும் தனதாளடைந்தார்க்கெல்லாம் பிணியும் சாரா பிறவி கெடுத்தாளும் மணியனாகும் தனதாளடைந்தார்க்கெல்லாம் பிணியும் சாரா பிறவி கெடுத்தாளும் மணி பொனேத மதில் சூழ் திருக்கண்ணபுரம் பணிமேல் நாளும் பரமேட்டி தன் பாதமே. மணி பொனேத மதில் சூழ் திருக்கண்ணபுரம் பணிமேல் நாடும் பரமேட்டி தன் பாதமே.